பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆதம் அழகில் அமைவதுதானே அன்பு நீரோட்டம்.
நல்லா இருக்கீங்களா?
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆசை என்னும் அன்பினில் வளர்ந்த அழகு தேரோட்டம்.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆதம் அழகில் அமைவதுதானே அன்பு தேரோட்டம். ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
போ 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 போ.
அந்த நாள்
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே,
வீடு என்னும் கோவிலில் மலர்ந்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வளர்ந்த வெள்ளி தீபங்களே, நாட்டின் மன்னன் நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
வாய் வந்துச்சா?
ஏய்,
நம்மளுக்கே வைக்கிறான் பாப்பு.
அப்பா, எங்கள் இருவரை வாழ்த்துங்கள் தந்தையே.
வாழ்க மகனே. மகனே, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பெற்று பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நல்ல முறையில் வாழும்.
ஆமாப்பா,
அப்பா, நாங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
செத்து
செத்து விடுவீர்கள்,
ஐயா ஐயா, அப்பா
விடுவீர்கள். பாவினே, டேய்
அவனை உன்னை
அப்பா, நல்லா
ஏன்டா
சாகடிக்காம
வாழ்த்துறா அப்பா,
இப்படி?
விட மாட்டான்.
நல்லா வாழ்த்துறா பிள்ளைங்களே.
டேய்
நன்மைகளை சேர்த்து விடுவீர்கள்.
அப்படி சொல்லப்பா.
பெல்லாண்டு பெல்லாண்டு வாழுங்களே அந்த பரந்தாமனை.
டேய் வாய் எல்லாம் பாக்குறான்.
நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு
அட ஓட்ட பையன்
பல்லா
உடங்க
பல்ல இல்ல பல்லாண்டு.
பல்லு பத்தி நீயும் பாடக்கூடாது, நானும் பாடக்கூடாது. உனக்கு பூரா எலி பல்லு, எனக்கு ஒட்டு வச்சு பல்லு, சம்பந்தமே இல்லாதது.
காலையில் அவுத்து வச்சு பல்லு வளர்க்க போற சூப்பராக இருக்குது.
அப்பா, எங்கள் இருவரையும் வரவழைத்த காரணம் என்னப்பா?
பையனை வர எடுத்த காரணம் என்ன?
டேய் அழைத்த காரணம்.
ஏய்,
வர வைத்த காரணம்
ஆமாண்டா.
காரணம் இல்லாமல் எக்காரி நடக்காது.
நடக்காத, வராது, குறையாது.
சொல்லாம வராதப்பா, அள்ளாம குறையாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
உண்மைதானப்பா.
அழைத்த காரணம், உன்னுடைய தங்கையோ வளர்ந்த ஆளாகி
என்னப்பா?
சபா
விட்டாளப்பா.
உண்மைதானப்பா.
எதிர்காலத்திலே அவளுக்கு ஒரு வரனை பார்த்து திருமணம் செய்து முடிக்க வேண்டியது தலையாய கடமைகளும் இல்லையா?
உண்மை உண்மை
அப்படியா?
ஆகினாலே தந்தைக்கு பிறகு தனையன் தானே நாடாள வேண்டும்.
அதனால்
உண்மை உண்மை.
உண்மைதானப்பா.
இந்த நாட்டின் பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் மகனே.
என்ன வார்த்தை உரைத்து விட்டீரப்பா.
அடடடா,
நானோ சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்து விட்டு என்
கேட்டீங்களா? பையன் ஊரை சுத்த போறானா?
டேய்
நாடு நாடா போய் சுற்றி பார்க்க வேண்டும்டா.
வீட்டிலே அடைச்சு வச்சா உலகனுடைய நடப்பு தெரியாது.
ஆமாங்க.
பிள்ளைங்களை பிரியா விடணும். கட்டுப்பாடு அதிகமா இருக்கக்கூடாது.
நடப்பு இல்லைங்க, நினைவு நாள் நாடகம்.
கொஞ்சமா தீனி துணை வச்சு வாங்கினே தெரியல, அதனால காது மொத்தமா இருக்குது.
இது நடப்பு, அது உலக நடப்பு.
நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு என் நாட்டு உறப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
மகனே நல்ல தம்பி, உன்னுடைய விருப்பத்திற்கு தந்தை நான் அடைபோட மாட்டேன்.
அப்பா, அப்படியா?
காரணம் என்ன தெரியுமா?
என்னப்பா?
நாடு நாடாக சென்று வருகின்ற பொழுது தங்கையை வளர்ந்த ஆளாகிவிட்டால் அவருக்கு திருமணம் செய்து முடிக்க வேண்டும்.
ஐயோ அண்ணா, இங்க பாருங்கடா, இவன் என்ன பண்றான்? என்னடா என்னடா?
ஐயா கண்ணுல பூ.
ஐயோ ஏண்டா என்ன போகுது
கண்ணுல என்ன இருந்துச்சு?
பாவி? ஏண்டா ஏண்டா? டேய் என்ன ஆச்சு? என்னாச்சு? ஏண்டா வயசான காலத்துல ஏண்டா இப்படி அவனை மாத்துறீங்க?
அடுத்தவங்கள நான் தான் அடிப்பேன். நான் ஒரு அடி கூட வாங்க மாட்டேன், எல்லாருக்குமே தெரியும். அப்பா கடைசியா கத்திர குச்சி போடுவாங்க. பாருங்க.
நான் பசங்க எல்லாம் சொல்ல அம்மாவை நீ அடிக்கிற.
டேய்
டேய் டேய்,
இதுக்குத்தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
எந்த அடியை கொண்டு அடி கரெக்டா சொல்றேன்.
அத்தா
நிலத்தை அளக்கிறதுக்கும் அடி போடுறோம், வீட்டை அளக்கிறதுக்கும் அடி போடுறோம், எல்லாத்துக்குமே அடி இருந்தா தான் உதவும்.
வீட்டு உள்ள கதவு சாத்திட்டோம், அடி போடுறோம்.
அதுவும் அடி.
என்ன அடி?
யார் யார எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
மகனே, அவன் விளையாட்டு பிள்ளைம்மா, பிள்ளைதான் அவனும்.
என்ன சும்மா இருக்க மாட்டியா நீ?
அப்பா நல்ல தம்பி, வருகின்ற பொழுது தன்னுடைய தங்கைக்காக மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளை பார்த்துட்டு வாப்பா.
அப்பா அப்படியாக தம்ப அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டு வருகின்றேன். சென்று வருகிறேன் அப்பா.
சென்று வா.
போயிட்டு வர அம்மா, போயிட்டு வரம்மா.
போயிட்டு வாப்பா.
ஐயா, இதை என்கிட்ட சொல்லக்கூடாது,
ஏன்
என்னப்பா
இதுக்காக அவரை போய் கூப்பிடுறீங்க.
ஏண்டா என்னடா என்னடா?
எதுக்க?
இந்நாட்டு இளவரசி நல்ல தங்கா,
ஆமா,
நல்ல தங்கா
அழகான மாப்பிள்ளை நான் பார்த்துக்கிறேங்க.
நீயா?
வரும்பொழுது தான் போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன், சூப்பர் மாப்பிள்ளை.
நீயாடா பாவி? டேய் அழகான மாப்பிள்ளை டேய், செப்புடா செப்புடா செப்புடா.
நான் ஏன் சப்பனா?
டேய் வாய் திறந்து சொல்லுடான்ற.
டேய் செப்புன்னா சொல்லுன்னு அர்த்தம்டா.
சொல்லுன்னு அர்த்தம்.
அவர் சப்புடா சப்புடா
டேய் வாய் திறந்து சொல்லுடா என் மவன.
செப்பு, சப்பு இல்லை, செப்பு, சொல்லுதல்.
சொல்லுதல்.
சொல்லுதல் கூறுதல் சரியா சொல்லுடா. என்னடா?
சாலமன் பாப்பையா வந்துக்கிறாரு.
டேய் கூடுவாய்.
சூப்பரான மாப்பிள்ளை போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்கிறார்.
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல அழகாக இருப்பாரா?
ஆமாங்க. ஐயோ,
படித்தவரா? பட்டம் பெற்றவரா?
வாயில் அடி, வாயில் அடி.
வாயில் அடிக்குவா.
ஏன் கேக்குற?
என்னடா
ஏரி உள்ள ஏராளமான சொத்து,
ஐயோ ஏறி உள்ள.
ஏறி உள்ளா?
மடு உள்ள மாறாவரியான சொத்து.
ஐயோ
அட என்னடா இது
அவர் தலை மேல 50 ரைஸ் மில்லு ஓடுது.
எல்லாம் மேலதான் ஓடுதா?
முருகா முருகா,
மாப்பிள்ளை என்ன பானக்கார அவரு.
ஏண்டா டேய் டேய் டேய்
பணக்காரு பானக்காரு.
பானக்காரு கை கிடையாது.
டேய் பாடு உருப்படியால என் பொண்ணு கொடுக்கணும்.
பணக்காரு பணக்காரு பணக்காரு.
காஞ்சர் மகன் ஒரு பையன் வருவானே, பணக்காரு அழகு.
மாப்பிள்ளை அழகுன்னா நடக்க முடியாதுங்க அவரால்.
எப்படி?
என்னடா சொல்ற?
ஐயோ,
எப்படி நடப்பாரு?
அவர் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்து இருந்தா பஸ்ஸெல்லாம் அவரை சுத்திக்கிட்டு தான் போகும்.
அப்படிப்பட்ட பணக்காரா, அழகு மன்மதனா?
அவ்வளோ ஒரு அழகு. இப்போ உன் தங்கச்சிக்கு நான் தான் அந்த மாப்பிள்ளைன்னு வச்சுக்கோ.
நீதான் அந்த மாப்பிள்ள.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன மச்சான்? மச்சான்
நானு
மாமா.
மாமா
ஏய் நீ என் மச்சான்.
மச்சான் கூப்பிடா.
மச்சான்
மாமா.
டேய் டேய் டேய்
மாமன மாப்பிள்ள பார்த்தானா? டேய் என்ன சவுர், என்ன மாப்பிள்ள பார்த்தானா?
இதுதான் காரியம் இருக்குது.
ஏன்?
நல்லா இருக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தா 4 மாசத்துல வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறான். இவனுக்கு கட்டி கொடுத்தா எப்படி கட்டி போறானோ கடைசி வரைக்கும் அப்படியே தான் வச்சிருப்பான்.
அப்படி விடாத
பண்ணிக்கிறான்.
அப்பா. இப்போதே நான் புறப்படுகின்றேன் அப்பா.
சரி இப்படி
சென்று வா மகனே.
ஆகட்டும் அம்மா, போயிட்டு வரமா.
மறந்துட்டு போறப்பா. உடைய சகோதரிக்கு தகுந்த கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அழகான மாப்பிள்ளை ஆகட்டும்.
மறந்துட்டு போற.
அங்க போயிட்டு வரமா, போயிட்டு வரேன் அப்பா, போயிட்டு வரம்பா.
வெற்றியோடு சென்று வா. சரிங்கண்ணா,
மகனே, ஓய்வெடுக்கலாமா? மனம் முடித்து விட்டு மகனுக்காக எதிர்பார்க்க.
ஆகட்டும்.